உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம செல்லக்குட்டி குட்டிமாவோட காவேரியும் விஜயும் கொடைக்கானலுக்கு போகிறாங்க. போகிறவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. பாப்பாவும் காவேரியும் விஜய் அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேரும் குழந்தைங்களா இருக்கிறாங்களே அப்படின்னுட்டு. ஏன்னா காவேரி முழுசுமாவே தன்னையே மறந்துடுறாங்க. இப்போ புதுசாக யாரை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் தான் புருஷன் அப்படின்னு இவங்க சொன்னதை வச்சு குழந்தைய வச்சு இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கொடைக்கானலுக்கும் போயிடுறாங்க. பார்த்தா செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, ஆ ஆமாம் நல்லா இருக்குல்ல டேடி, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு மூணு வயசு ஆகுதா, அதுவும் ஸ்கூலை மட்டம் தட்டிட்டு ஊருக்கு போயிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கொடைக்கானலுக்கும் போயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு தாங்க போகிறாங்க. எல்லாம் தூசி தட்டுறாங்க. வீடே ஒரு மாதிரியாக இருக்குது. ச்சே எப்படி இருந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. காவேரி போய் காலை வைக்கிறாங்க. வச்ச கையோட அப்படியே ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி சிலிர்க்குது. என்னமோ பண்ணுதே, எனக்கு ஏதோ பண்ணுதுங்க, எனக்கு ஏதோ பண்ணுது, அம்மா என்னம்மா பண்ணுது, அம்மா என்ன பண்ணுது அப்படின்னு குழந்தையும் அவ்வளோ அழகாக கையை பிடிக்கிறா. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, டேடி அப்பா இருக்காங்க, அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்ல காவேரி வந்து தாங்கி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் முல்லை எந்திரிமா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு தண்ணி எடுத்துட்டு வாடா ஓடுறா அப்படி சொன்னோன்னே டக்குன்னு அந்த பிள்ளை ஓடி போயிட்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கப்பா இந்தாங்கப்பா சீக்கிரம் அம்மாவுக்கு தெளிங்க அப்படின்னு தெளிக்கிறாங்க. தண்ணி குடிக்கிறாங்க. குடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே பார்க்குறாங்களா, என்னடா காவேரி உனக்கு ஏதாவது தெரியுதா, காவேரிமா காவேரி அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியலங்க, ஆனால் என் மனசை போட்டு பெசகுதுங்க, ஏதோ கனவுல தள்ளி விடுவாங்கல்ல பள்ளத்துக்குள்ளே அந்த மாதிரி ஒன்று தெரியுது. ஆஹா நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும் போல இருக்கே, பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு சரி எந்திரி அப்படின்னு அழகாக அப்படி தூக்குறாங்க. தூக்கையில் அப்படி லைட்டாக கட்டிக்கிறாங்களா. கட்டிக்கிட்டோன்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நீங்கள் என்னை கட்டிக்கையில் எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போது நம்மளை தொட்டாலும் இவளுக்கு ஒரு உணர்வு வருது, இங்கே அவள் வீட்டை தொட்டாலும் வருது. கண்டிப்பாக இந்த கொடைக்கானல் விட்டு போகையில் என் பொண்டாட்டியை சுய நினைவு முழுசாக ஆக்கிட்டு தான் நான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, வாடா அம்மாவுக்கு நல்லா ஆயிரும், நீ கவலைப்படாத அப்பா, அப்போ அம்மா நம்ம கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்களா, உன் கூட என்ஜாய் பண்ணுறா, ஆனால் என் நினைவு தான் இன்னும் அவளுக்கு வரல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமை வீட்டை திறக்கிறாங்க. வீடெல்லாம் கொஞ்சம் தூசியாக இருக்குது, எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் காவேரியும் பாப்பாவையும் உட்கார வச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது நான் சமைச்சு எடுக்கவா எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்ல, ஏன் வேணாம் அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன் ஏன் வேணாம், நான் சமைக்கிறேன். அதெல்லாம் வேணாம் நான் சமைக்கிறேங்கல. அப்போ தான் விஜய்க்கு தோணுது, ஓ ஒருவேளை கிச்சனுக்கு போய் சமைக்கலை அந்த நினைவுகள் ஏதாவது வந்தா சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போம், உனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சா ரொம்ப பிடிக்கும். அப்படியா அப்படிங்கிறாங்க. நிஜமாவா அப்படிங்கிறது சின்ன குழந்தை மாதிரி தாங்க அது இருக்குது. உனக்கு சமைக்க தெரியாதுடா, நான் ஒன்றுன்னா ஹெல்ப் பண்ணுறேன், இந்தா இது அடுப்பு பற்ற வை அப்படிங்கிறாங்க. பற்ற வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துடலாம், ஏன்னா வரையிலே வாங்கிட்டு வந்துடுறாங்க. பால் என்னென்ன தேவையோ ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிப்போம் அப்படின்னு காப்பியை போடுறாங்க. காஃபி போட்டு ஆள் மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பிஸ்கட் எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க.
வாவ் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கே, இந்த காப்பி நான் ஏற்கனவே சாப்பிட்டது மாதிரி இருக்குது பாஸ் அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? ம் நல்லா இருக்கா, இங்கே வந்தால் நான் இந்த காஃபி தான் உனக்கு போட்டு கொடுப்பேன், நீயும் அதே மாதிரி எனக்கு இதை தான் போட்டு கொடுப்படா. அப்படியா, எனக்கு ஒன்றுமே தெரியலையே, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரியலையே, இது வந்து யார் வீடு அப்படின்னு சொல்ல, யார் வீடா? நம்ம வீடு தான். நம்ம வீடா? ஆ அப்படியா, நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு தலையை ஆட்டி ஆட்டி பேசுகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. ச்சே, எப்படி இருந்தா ஆளு, மான்குட்டி மாதிரி துள்ளிக்கிட்டு இருந்தா, இப்படி படுபாவி பசுபதி அப்படின்னு கத்துறாரு. இருங்க, என்னது, என்ன பேர் சொன்னீங்க, என்ன பேர் சொன்னீங்க? பசுபதிமா அப்படிங்கிறாங்க. பசு பசுபதி, எனக்கு இது கேட்டோன்னே ஒரு மாதிரி ஆகுது பாஸ் அப்படிங்கிறாங்க. ம் ஆகுமா, என்னை விட அவனை நீ மறக்க முடியாது, அவனை ஒருவேளை நீ பார்த்தா இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைலை பார்க்க பார்க்குறாங்க. அதில் இல்லை, இங்கே வீட்டில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு மேலே போய் பார்க்குறாரு. பொட்டி சட்டி முட்டி எல்லாத்தையும் எடுக்கிறாரு. சே இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் பார்க்கலாமே காமிக்கலாமே அப்படின்னு செம்ம இதாகிறாங்க. ஒன்றும் காணோம். எங்கே இருக்கும்? உங்கள் அப்பாவோட எடுத்த ஃபோட்டோ இருக்குமே, என்ன பண்ணலாம்? ஐயோ இவளுக்கு எல்லாம் நினப்பு வருதே, சரி இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் வெளியில் சுற்றி பார்த்துட்டு வருவோம், அப்போ இவளுக்கு நினப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவோட கிளம்புறாரு. வாங்க நம்ம எல்லாரும் வெளியில் சுற்றி பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டே சின்ன பிள்ளை மாதிரியே வராங்க. வண்டியிலையும் போகிறாங்க. போயிட்டு எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்ல ஐஸ்கிரீம் வாங்குறக்கா நிப்பாட்டுறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வர நம்ம ஆளுங்க பார்க்குறான். பார்த்த கையோட பசுபதி பார்த்துட்டு, ஏ என்ன இவ ஐஸ்கிரீம் தின்னுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்க விஜய் வந்து உள்ளார போயிடுறாருங்க. இவங்க வெளியில நின்று ஆத்தாளும் மகளும் அவ பொண்ணு பாப்பா இங்கிட்டு இருக்குது, காவேரி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ என்ன ம் இவ இங்கே வந்து இருக்கிறா, இவ உயிரோட இருக்காளா, இவளை போட்டு தள்ளலையா, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போறான். போயிட்டு ஏய் காவேரி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கிட்டக்க போய் நிற்கிறாரு. இது பாட்டுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டே இருக்கு. ஓய் இங்கே இரு அப்படின்னு அவனை ஐஸ்கிரீமை பிடிக்கிறாரு. ஆ கூட ஏன் ஐஸ்கிரீமை நீ ஏன் பிடுங்குற, ஆ கூட என்னோட ஐஸ்கிரீமு கூட கூட அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை அடிக்கும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அடிச்சுட்டு டக்குன்னு ஐஸ்கிரீமை பிடுங்கிக்கிறாங்க. பசு பார்க்குறாரு, என்னது என்ன ஐஸ்கிரீமை கூடு அப்படின்னு பச்சை பிள்ளை மாதிரி கேட்குற. ஏய் காவேரி என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? ஹே லூசு, என் முன்னாடி தானே நிற்கிற, அப்புறம் தெரியாமல் போயிருமா என்ன, பாடா கிறுக்கு பழ பாடா அப்படின்னு ஒரு அடி அடிக்க அப்படி நெஞ்சில் வலிக்குது. அடி பாவி, அப்போ இவளுக்கு பழைய நினைவு எதுவும் இல்லையா? பழைய நினைவு கூட இல்லை, இவ சின்ன பிள்ளை மாதிரில இருக்கிறா. ம் ஐயோ ஒன்றும் புரியலையே. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, டே பசு, அவளுக்கு நினைவே இல்லைன்னா கூட உன்னை வச்சு செஞ்சு நெஞ்சில் அடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாரு. சரி இவளுக்கு நினைவே இல்லை, இவளை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவளை பார்க்கவும் பாவமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ ஆனால் விட மாட்டேன், உனக்கு நினைவை தெளிய வச்சு உன்னை நான் என் கையால் சம்பவம் பண்ணாதான் எனக்கு ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா காவேரி, உன் பேரு காவேரி, என்ன தெரியுதா? உன்னை தெரியுதுன்னு இப்போ தானடா சொன்னேன், கூறுகட்ட குக்கர் அடிச்சேன்னு வைவேன் அப்படின்னு கன்னத்தில் ஒரு அறை கொடுக்குறாங்க. கன்னத்தில் குருமி கூத்தாடுது. ஐயோ இவ என்ன இவ கொஞ்சம் தள்ளி நில்றா பசு அப்படிங்கிற என் விஜய் எல்லாத்தையும் பார்க்குறாரு. குட்டுத்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு அங்கேருந்து வேகமாக வராரு. டேய் அறிவு இருக்காடா, அவளே பச்சை பிள்ளை மாதிரி இருக்கா, அவகிட்ட போய் பறிச்சு திங்க பார்க்குறியா அப்படிங்கிற. டே டே என்னங்கடா நினச்சிட்டு இருக்கீங்க, ஒரு ஐஸ்கிரீமை இவகிட்ட போய் நான் பிடிச்சி திங்க போகிறேன், அவள் என் கண்ணு முன்னாடி எனிமி நிற்கிறாளேன்னு ரொம்ப வருஷம் ஆச்சேன்னு பார்க்குறேன். என்ன உன் பொண்டாட்டிக்கு ஊவா எல்லாம் மண்டை காலியா அப்படின்னு சொல்ல, எல்லாம் ஒன்னால தான்டா, உன் மயனால தான்டா, எல்லாம் தெரியும், ஆனால் உலகத்தை விட்டு போயிட்டான்னு நினச்சேன், சப்புன்னு போயிடுச்சு. வாழ்க்கையில் எனிமி இல்லாமல் நல்லாவே இல்லை தெரியுமா, ஆனால் இப்போ பரவாயில்லடா, நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு எதிரி ஆண்டன் கொடுத்துட்டேன், நல்லா இருக்கேன். ஆனால் கொடுத்ததான் கொடுத்தேன், ஆறு அறிவோட கொடுக்காம மூன்று அறிவோட கொடுத்துருக்கானே அப்படிங்கிற பலான்னு ஒரு அறை கொடுக்குறாங்க பாருங்க. யாருக்கிட்ட அறிவு இல்லைங்கிற அப்படின்னுட்டு, டே விஜய் இவ்வளோ நாளுக்கு அப்புறமா என்னை அடிக்கிறத நீ விடலையில, பின்ன என் பொண்டாட்டி பார்த்து மூன்றைங்கிற, டே நான் மூன்றைன்னு சொன்னது தப்புடா, அதுக்கு ஒன்றரை அறிவு கூட இல்லைடா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பசு, உன் மேலே கொலா காண்டில் இருக்கேன், மரியாதையாக போயிரு அப்படிங்கிறாங்க. விஜய் எதுக்கு இவனை திட்டுற, திட்டாத விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே சிரிச்சு சிரிச்சு தின்னுக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு உன்னை நோக்கடிக்கிறதுக்கு நான் தேவையில்லடா, உன் பொண்டாட்டியை பார்த்தாலே நீ நொந்துக்கிட்டு இருக்கணும், தினம் தினம் நொந்து தானே இருப்ப, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் ஒன்றை விட மாட்டேன்டா, கண்டிப்பாக நான் வச்சு செய்வேன், இப்போ நான் அந்த மூடில் இல்லை, நான் வர்றட்டா அப்படின்ட்டு போகிறாங்க பசு. அதனால இப்போ நான் கிளம்புறேன், வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு, பேபி ஐஸ்கிரீம் பேபி வரட்டா, ஆ போயிட்டு வாடா மங்குஸ் மண்டையா, ஏ தாடிக்காரா, ஏ கூறுகட்ட குக்கரு போயிட்டு வா. அடிப்பாவி என்ன இந்த அளவுக்கு கிளி கிளி கிளிக்கிறாளே, அடிச்சா இப்போ வார்த்தையில் அடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ம் இரு உன் புருஷன் இருக்க தைரியத்தில் நான் ஆடுறேன், உன் புருஷனுக்கு சம்பவம் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் யாருமா யாரு பாஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, விடுமா அது ஒரு கிராக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மூடே அவுட் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போவோம். அப்பா ஏன்ப்பா எதுக்குப்பா, இவன் யாருப்பா, இவன் ஒரு சரியான சைக்கோமா, அவனை பற்றிலாம் நீ பேச வேணாம், வீட்டுக்கு வாங்க போவோம் அப்படின்ட்டு அதோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாப்பா இருந்துட்டு அப்படி ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுது. போங்கப்பா நான் நல்லா சுற்றி பார்க்கலான்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு குட்டிமா சொல்கிறாங்க. கவலைப்படாதம்மா, நல்ல அம்மாவுக்கு ஆயிரும், ஆனதுக்கப்புறம் நம்ம சுற்றி பார்ப்போம், ஏன் நம்ம இங்கேயே கூட இருந்துருமே, என்னப்பா சொல்றீங்க, அப்போ அங்கே கே தாத்தாலாம் இருக்காங்களே அவங்க அவங்களாம் எப்படியோ போகிறாங்கம்மா, அந்த சொத்து வேணாம் சுகமும் வேணாம், இங்கே நம்ம ஏதோ ஒரு வேலையை பார்த்து கூட இருந்துருவோம், வேணாண்டா அது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்களா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தேடுறாரு ஏதாவது கிடைக்குமான்ட்டு. கரெக்டாக மேலேருந்து பெட்டியை பார்க்குறாங்க. பெட்டி இன்னொரு பெட்டி எடுத்துடுறாருங்க கஷ்டப்பட்டு. எடுக்கையில் டமான்னு அந்த பெட்டி கீழே விழுந்துருது. கரெக்டாக நம்ம காவேரி தலையிலே அம்மான்னு கத்துறாங்க. ஐயோ அப்படின்னு குதிச்சு ஜம்ப் பண்ணி குதிச்சிடுறாரு, இறங்குறாரு, ஜம்ப் பண்ணி குதிச்சு ரெண்டு ஒன்று தான். ஒரே ஆர்வ கோளாறுல பேசிட்டேன், சாரிங்க. அப்புறமா இறங்கிக்கிட்டு என்னாச்சு அப்படிங்கிற ஃபோட்டோ விழுகுதுங்க டமால்னு கீழே. காவேரி மயங்குறாங்க, நிமிர்றாங்க, நிமிர்ந்து பார்க்குறாங்க. அப்படியே ஒரு கண்ணு சுத்துது. ஃபோட்டோ அவங்க அப்பா ஃபோட்டோ பார்க்குறாங்க. அப்பா ஃபோட்டோ பார்த்துட்டு பக்கத்தில் பசுபதி போட்டா, அப்பா ஃபோட்டோ பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஃபோட்டோ பார்த்துட்டு அப்படியே முறைக்கிறாங்க. டே பசு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. காவேரி இது யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற, இவனா இவனை எனக்கு தெரியாது, இவன் பசு அப்படிங்கிறாங்க. அவங்க குட்டிமா வந்துட்டு, ஏ டாடி அப்பா அம்மா நேற்று வந்து ஒன்றுமே மதியானம் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுனாங்க, இப்போ பசுன்னு கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, அதாம்மா எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன என்ன இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து என்ன பண்ணுறாங்க, நச்சுன்னு உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அப்படியே அந்த பாதியாக கிழிக்கிறாங்க. அப்பா போட்டா பத்திரமா வச்சுக்கிட்டு அவன் போட்டா அப்படியே சுக்கு நூறா சிக்கு சிக்குன்னு கிழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விரிக்கிறாங்க. அடே பசு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு வேக வேகமாக போயிட்டு அங்காட்டப்பா எடுக்கிறாங்க, நெருப்பு எடுக்கிறாங்க, தீப்பெட்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே பற்ற வச்சு கொளுத்தி விட்றாங்க. ஏம்மா ஏம்மா எதுக்கு அப்படிங்கிற, இவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இவன் என்னென்ன பண்ணிருக்கிறான், இவனால என்னென்ன நடந்திருக்கு, நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல பார்த்தீங்களா, நம்ம எப்படி ஆண்டே முன்னத்தில் தப்பிச்சு பொழைச்சோம்னு இன்னைக்கு நமக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா எப்படியோ நம்ம பண்ண புண்ணியம், ஆனால் இவன் நம்மளை வந்து என்னென்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க, துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா அம்மா அப்படிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா, நீங்கள் பதட்டப்படாதீங்கம்மா, அமைதியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை இங்கிட்ட அழுகுது. விஜய் அவனை நான் சும்மா விட மாட்டேன் விஜய், அவனை நான் எதாவது பண்ணணும், நம்மளை எப்படி ஆளாக்கிட்டான், என் உயிரே போயிடுச்சு தெரியுமா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலே, உங்களுக்கு ஒன்றும் ஆகலே அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைடா, உனக்கு நினைவுலாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.